வணக்கம் நண்பர்களே நாம இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையை சுவாரஸ்யமான கருத்துக்களை உலக அளவில் இருபத்தி மூணு இடங்கள்ல உயிரினங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய இடங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒன்றாக இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து தனித்துவ மிக்க உயிரினங்கள் உள்ள இடங்கள்ல மூன்று இடங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலை இருபத்தி நாலு உயரமான சிகரங்கள் இதில் இருக்குது எழுநூறுக்கும் மேற்பட்ட பூக்கும் வகை தாவரங்கள் அங்க இருக்குது வண்ணத்து பூச்சி மட்டும் முப்பத்தி ரெண்டு வகையான வண்ணத்து பூச்சிகள் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க அதுல ஒண்ணுதான் ஏமன் பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஏமன் பட்டாம்பூச்சி வந்து தமிழ்நாட்டின் மாநில பூச்சி இருக்குது அப்படின்னு